இந்த உலகத்துலயும் நம்ம சமுதாயத்திலையும் நம்ம நிறைய விஷயங்களுக்காக போராடுறோம். நிறைய விஷயங்களுக்காக போராட வேண்டிய இருக்கு. ஆஹ் தினசரி வாழ்க்கையில அத்தியாவசிய தேவைகள், வேலை வாய்ப்புகள், ஆஹ் வறுமை, கொடுமைகள் எத்தனையோ இருக்கு. எல்லாமே நியாயமான போராட்டங்கள் தான். நம்ம எல்லாரும் குரல் கொடுத்து போராட வேண்டிய விஷயங்கள் தான். ஆனா எல்லாத்தை விட முக்கியமானது நமக்குள்ள இரு இருக்கிற அந்த சின்ன சின்ன ஜீவன்கள், அதாவது ஒரு சொந்தமான ஒரு குரல் இல்லாத, உலகத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாத, மனிதர்களை பத்தி ஒண்ணு புரிதல் இல்லாத நம்மளுடைய குழந்தைங்களை காப்பாற்ற வேண்டிய முதல் கடமை நமக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு குரல் கொடுக்கறது மட்டும் இல்லாம இறங்கி களத்துல இறங்கி குழந்தைங்க எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ, எங்கே பாலியல் துன்பத்துக்கு ஆளாகிறாங்களோ, எத்தனையோ விதத்துல அவங்க அஹ், கஷ்டப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப சின்ன வார்த்தை, நரகத்தை அனுபவிக்கிறாங்களோ அந்த மாதிரி இடங்களுக்கு போய் நமக்குள்ள ஒரு சில பேர் போராளிகளாக செயல்படுறாங்க. அப்படிப்பட்டவங்கள ஒரு முதல் இடத்துல இருந்து போராடுறவங்க அப்சரா அவர்கள். அவங்கள எனக்கு வந்து ரொம்ப நாளா தெரியும். அவங்க எப்படி வாழ்க்கையில தன்னுடைய இடத்துக்கு தன்னுடைய அடையாளத்தை வந்து சமுதாயத்துல பதிவு பண்றதுக்காக எப்படி போராடி இருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆனா எவ்வளவு ஒரு தன்மானத்தோட நிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதே தைரியம், அதே தன்னம்பிக்கை, அதே பலம் வந்து குழந்தைங்களுடைய பாதுகாப்புக்காக இன்னைக்கு அவங்க பயன்படுத்துறாங்க. இதுல நான் மட்டும் இல்லை, இந்த காட்சியை பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே நின்று குரல் கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்களால முடிஞ்ச விதத்துல அந்த குழந்தைங்களுக்காக போராட வேண்டிய கடமை இருக்கு. தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை பார்த்தது மட்டும் இல்லாம இன்னும் எத்தனையோ தகவல்கள் வந்து நம்ம நியூஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் டிவியில, சோஷியல் மீடியால. ஒன்னொன்னுமே வந்து ஜஸ்ட் ஒரு நியூஸா மட்டும் இல்லாம அதுக்கு பின்னால இருக்கிறது ஒரு உயிர், ஒரு சின்ன அப்பாவி, உலகத்திலேயே இன்னும் வாழ ஆரம்பிக்காத ஒரு உயிர் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்களை காப்பாத்துறதுக்காக நம்மளால முடிஞ்சது எல்லாமே நம்ம செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள் மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தி வலியுறுத்துறேன்.
இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள் வந்து தொடர்ந்து நடத்த நடைபெற்று கொண்டிருக்குது. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது?
இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துல ஸ்டேஜ்ல பேசுற ஒரு கலைஞர் ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னாரு. அதாவது இந்த கடந்த இரண்டு வருடங்கள்ல இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இன்னி வரைக்கும் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் குழந்தைங்க மேல பாலியல் வன்கொடுமை, குழந்தைங்கள் மேல நடக்கக்கூடிய கொடூரங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. இது வந்து நம்மளை பத்தி, சமுதாயத்தை பத்தி, அதாவது மக்களை காப்பாற்ற வேண்டிய அரசாங்கத்தை பத்தி, ஆட்சி நடத்தும் அந்த அந்த பதவியிலையும் அந்த பவரோட இருக்கிறவங்களை பத்தி, மக்கள் மேல என்ன அக்கறை வச்சிருக்காங்க. மக்கள் மேல அக்கறை விட்டுருங்க, நம்ம எல்லாரும் பெரியவங்க, நம்ம ஏதோ ஒண்ணு நம்ம அடிச்சு பிடிச்சி நம்ம காலில் நின்று நம்ம ஏதோ ஒன்று போரா போராடி வந்துடலாம். ஆனா குரலே இல்லாதவங்க, நடக்க தெரியாதவங்க, மழலைய விட ஒரு வார்த்தை வந்து பேச தெரியாத அந்த குழந்தைங்களுக்கு யார் உத்தரவு, யார் பதில்? நீங்களே எனக்கு சொல்லுங்க.
இப்போ இவ்வளோ வன்கொடுமை நடக்குது. இப்போ தமிழக காவல்துறை வந்து எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கலன்றீங்க?
ஏங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் சொன்னது வந்து என்சிஆர்பி, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோல பதிவு பண்ணியிருக்கு, அஃபிஷியல். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அஃபிஷியலாக ஒரு ஒரு கணக்கு இருக்கும்னா உண்மையான கணக்கு அதை விட அதிகமாக இருக்கலாம். ஏன்னா நிறைய குற்றங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணாது, பண்ண மாட்டாங்க, அந்த ஒரு ஒரு ரெக்கார்டுக்கு வராது பல காரணங்களால. ஸோ இதுலயே இந்த அளவுக்கு ஒரு ஒரு கணக்கு இருக்குன்னா உண்மை வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு யார் யார் பொறுப்பு அப்படிங்கறது நம்ம கணக்கு எடுத்துட்டு போகாம எல்லாரும் தான் பொறுப்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம இருக்கிற இடத்துல காவல்துறையா இருந்தாலும் இல்லை பதவியில இருந்தாலும் இல்லை சாதாரண மக்களாக இருந்தவங்க யாரா இருந்தாலும் அவங்கவுங்க இடத்துல இருக்கிற அவங்க அவங்களுக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு ஒரு பவர்ல செய்ய முடிஞ்சது எல்லாமே அவங்க செஞ்சிருக்காங்களான்னு நம்ம கேட்கணும்.